பாஜக காரங்களாம் ட்ரெண்ட் பண்ணிட்டு இருக்காங்க. உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் பேசின பேச்சு, அந்த சனாதனத்தை பற்றிலாம் பேசினார்ல, ஒட்டுமொத்த ஹிந்து மக்களுக்கு எதிரான ஒரு பேச்சு தான் அது, அவங்கள இது சமூக பதட்டத்தை உருவாக்கக்கூடிய ஒரு பேச்சு அப்படின்னு சொல்லி இன்னைக்கு நம்முடைய நீதிமன்றம் உதயநிதி ஸ்டாலின் அவர்களுடைய பேச்சுக்கு சும்மா லெஃப்ட் ரைட் கொடுத்து வாங்கியிருக்காங்க. இதெல்லாம் வெளியிலே வந்திருக்காதே, இந்த செய்தியெல்லாம் நீங்கள் பார்த்துருக்கவே மாட்டீங்களே. அதை விட வேறொரு செய்தியெல்லாம் இருக்குது.
ஐந்து வருடங்களாக மருத்துவ கூட்டத்தில் ஈடுபட்ட ஒரு அரசு திராவிட மாடல் திரு முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் இந்த உலக நாட்டில் வரலாற்று எழுது. நீங்க புரியுதாரா? அரசு போறது கையில பாத்துக்கலாம்.
அது என்னன்னா, ஒரு காவலருடைய மகளுக்கு தப்பான மருத்துவம் கொடுத்து அந்த அந்த குழந்தையினுடைய கால் பறிக்கப்பட்டது அப்படின்னு சொல்லி மனு கொடுக்க, அந்த கா மருத்துவரை பற்றி நீங்கள் விசாரிங்கயா, என் ம என் பொண்ணுடைய வாழ்க்கையே போயிடுச்சு அப்படின்னு சொல்லி விசா அங்கே விசாரிக்க மனு கொடுக்க போயிருக்கார். அவர் உள்ளக்கே விடலை. உடனே இந்த காவலர் என்ன செய்வார், ஏய் எனக்கு நடந்த வேறு யாருக்கும் நடக்கக்கூடாதுன்னு சொல்லி குமரி அழுகிறார், அவர் பேசுகிறார். அதை அங்கே இருக்கக்கூடிய காவலாளிகள், சக காவலாளிகள், நீலாம் இதை பேசக்கூடாதுன்னு சொல்கிறாரு. இல்லை, நான் இதை பேசியே தீருவேன், என் வாழ்க்கையே போச்சு, என் குழந்தையினுடைய வாழ்க்கையே போச்சுன்னு சொல்லி பேசுகிறார். இதெல்லாம் முக்கியமான விஷயம். மா சுப்பிரமணியம் அவர்களுக்கெல்லாம் தெரிஞ்சிச்சுன்னா யார் அந்த மருத்துவர் அப்படின்னு சொல்லி சீக்கிரமாக விசாரணை கமிஷன் வச்சாலும் வச்சிருவாரு. என்ன தெரிய விட மாட்டேங்காங்க. மா சுப்பிரமணியம் அவர்கள்லாம் நல்லவங்க தான்ப்பா, ஆனால் அவர்கிட்ட அந்த நியூஸ் போக மாட்டேங்குல்ல, அங்கே தான் சிக்கல் இருக்கும் அப்படிங்கிறது நமக்கு இப்போ ஒரு டவுட்டாக இருக்குது. அடுத்ததா ஆதவ் அர்ஜுனா அவர்கள், தலைவர் விஜய் அடுத்த இருபத்தஞ்சு